சொல்லு, இது இது ஆவா?
இது ஆனா
இப்படி எப்படி போடுறது? இது யார் உனக்கு இப்படி சொல்லி கொடுத்தது?
தோய் இது ஆனா
ஏய், நான் உனக்கு போட்டு கொடுத்த ஆ இது இல்லையே.
தோ கடலே தொல்லை தாங்க.
இல்லை, நான் உனக்கு சொல்லி கொடுத்த ஆ இப்படி இல்லையே. நான் எப்படி உனக்கு போட சொல்லி கொடுத்தேன் சொல்லு?
இது கட்டடா இருக்கும்.
இது கரெக்டா இல்ல.
இது கட்டடா இருக்கும்.
இது இது கரெக்டாவே இல்லடா.
இது கட்டடா.
ஏய், நான் போட்ட ஆ மாதிரி இருந்தா தானே நான் கரெக்ட் போட முடியும்.
இது கட்டடா.
இங்க பாரு, ஏன் ஆ எப்படி இருக்குன்னு பாரு.
இது என்ன இடம்?
உன்னோட ஆவை நான் என்ன பண்ண முடியும்? எப்படி புக்கில் இருக்கோ அப்படித்தான் நம்ம எழுதணும்.
இது நன்னாடா இருக்கும்.
புக்கில் ஆ இப்படி இருக்கு, நீ இப்படி போட்டீங்கன்னா அதை எழுத முடியுமா? எழுத முடியுமா?
இது நன்னாடா இருக்கும்.
எங்களுக்கு இப்படி ஆ எழுத வேண்டாம், நீ இப்படித்தான் எழுதணும்.
இல்லை, இது நன்னாடா இருக்கும்.
பாப்பா தள்ளிக்கோ தள்ளிக்கோ
நீ அழிச்சு தர, நாளைக்கு நீ மறுபடியும் இதே மாதிரி எழுதிட்டு வர.
தள்ளிக்கோ பாப்பா.
நான் போடுற மாதிரி ஆ தான் நீ போட்டு வரணும்.
இல்லை, இது நன்னாடா இருக்கும்.
ஆஷ்கியா தள்ளிக்கோ.
நல்லா இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அது வேண்டாம், அந்த ஆ வேண்டாம், இந்த ஆ எங்களுக்கு வேண்டாம்.
நல்லா இருக்கும். இந்த ஆடா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சுக்குன்னா போட முடியாது.
இந்த இந்த ஆடா
சொல்லு, இது இது ஆவா?
இது ஆனா
இப்படி எப்படி போடுறது? இது யார் உனக்கு இப்படி சொல்லி கொடுத்தது?
தோய் இது ஆனா
ஏய், நான் உனக்கு போட்டு கொடுத்த ஆ இது இல்லையே.
தோ கடலே தொல்லை தாங்க.
இல்லை, நான் உனக்கு சொல்லி கொடுத்த ஆ இப்படி இல்லையே. நான் எப்படி உனக்கு போட சொல்லி கொடுத்தேன் சொல்லு?
இது கட்டடா இருக்கும்.
இது கரெக்டா இல்ல.
இது கட்டடா இருக்கும்.
இது இது கரெக்டாவே இல்லடா.
இது கட்டடா.
ஏய், நான் போட்ட ஆ மாதிரி இருந்தா தானே நான் கரெக்ட் போட முடியும்.
இது கட்டடா.
இங்க பாரு, ஏன் ஆ எப்படி இருக்குன்னு பாரு.
இது என்ன இடம்?
உன்னோட ஆவை நான் என்ன பண்ண முடியும்? எப்படி புக்கில் இருக்கோ அப்படித்தான் நம்ம எழுதணும்.
இது நன்னாடா இருக்கும்.
புக்கில் ஆ இப்படி இருக்கு, நீ இப்படி போட்டீங்கன்னா அதை எழுத முடியுமா? எழுத முடியுமா?
இது நன்னாடா இருக்கும்.
எங்களுக்கு இப்படி ஆ எழுத வேண்டாம், நீ இப்படித்தான் எழுதணும்.
பாப்பா தள்ளிக்கோ தள்ளிக்கோ
இல்லை, இது நன்னாடா இருக்கும்.
நீ அழிச்சு தர, நாளைக்கு நீ மறுபடியும் இதே மாதிரி எழுதிட்டு வர.
தள்ளிக்கோ பாப்பா.
நான் போடுற மாதிரி ஆ தான் நீ போட்டு வரணும்.
இல்லை, இது நன்னாடா இருக்கும்.
ஆஷ்கியா தள்ளிக்கோ.
நல்லா இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அது வேண்டாம், அந்த ஆ வேண்டாம், இந்த ஆ எங்களுக்கு வேண்டாம்.
நல்லா இருக்கும். இந்த ஆடா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சுக்குன்னா போட முடியாது.
இந்த இந்த ஆடா.